நம்ம வேண்டாம்னு சொல்லி வீணாக போச்சே அப்படின்னு சொல்லி தூக்கி போடக்கூடிய உணவுப் பொருளை வச்சு எப்படி க்ளீனிங் ஒர்க் பண்ணலாம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் சில யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்க போகிறோம். Hello friends, welcome back to our channel. நான் சொல்கிற இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷனில் ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு விதவிதமாக வித்தியாசமாகவும் ஸ்நாக்ஸை வெளியிலேருந்து வாங்கி கொடுக்கறத விட நம்ம வீட்லேயே இந்த மாதிரி விதவிதமாக செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களுக்கு அது ரொம்பவே விருப்பப்பட்டதாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம கடையில் விற்கிறத வாங்கி கொடுக்கறத விட இந்த மாதிரி நம்ம வீட்டில் செஞ்சு கொடுத்தோம்னா அது ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். அதனால் வெஜ் கட்டரில் இந்த மாதிரி கேரட்டை இந்த மாதிரி சீவிக்கோங்க. சீவிட்டு அது கூட கொஞ்சமாக உப்பும் மிளகுத்தூளும் கலந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா குலுக்கிட்டு கொடுத்து பாருங்கள். பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வேணும்னா நீங்கள் மிளகாத்தூள் மிளகுத்தூளுக்கு பதிலாக மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம், சாட் மசாலாவும் ஆட் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். பசங்களும் ரொம்ப விரும்பியும் சாப்பிடுவாங்க. கேரட்டில் அதிக அளவு நார்ச்சத்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதில் ஏ விட்டமின் அதிகம் இருக்கிறதுனால கண்ணுக்கு ரொம்பவே நல்லது. இதில் நம்ம மிளகுத்தூள் சேர்த்து கொடுக்கறதுனால குழந்தைங்களுக்கு ஜீரண கோளாறு எதுவுமே வராது பச்சையாக சாப்பிடும்போது. ஸ்நாக்ஸ் பாக்ஸ் எப்போதுமே காலியாக தான் வரும். நம்ம மார்க்கெட்லேருந்து பொருட்கள் வாங்கிட்டு வரும்போது அது கீழே விழுந்துடக்கூடாதுன்ட்டு அந்த பையில் இந்த மாதிரி முடிச்சு போட்டு எடுத்துகிட்டு வருவோம். அந்த மாதிரி எடுத்துகிட்டு வரும்போது ஒரு சில சமயங்களில் அந்த முடிச்சு கல் முடிச்சு மாதிரி அவுக்க முடியாதபடி ஆகிடும். அந்த மாதிரி இருக்கும்போது அந்த முடிச்சில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியை மட்டும்
நல்லா இறுக்கமாக திருவி விட்டு பேக்கில் இழுத்தோம்னா கல் முடிச்சு விழுந்த இடத்துல கொஞ்சமாக லூஸ் கொடுக்கும். அதனால் நம்ம ஈஸியாக அதை பிரித்து எடுக்க முடியும்.
உங்களுக்கு அந்த பையை கட் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. பாருங்கள், ஈஸியாக கழட்டி எடுத்தாச்சு.
இது மாதிரியே கவரில் விழுந்த கல் முடிச்சையும் பிரித்து எடுக்கலாம்.
நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம மீன் குழம்பு கறி குழம்பு இதெல்லாம் வைக்கும்போது இல்லை ஏதாவது ஒரு பொரியல் பண்ணும்போது அந்த கடாயிலேயே அந்த ஆயில் எல்லாமே ஒட்டிகிட்ருக்கும். அதை கழுவும்போது அதில் ஒட்டி இருக்கக்கூடிய ஆயில் விடாத மாதிரியே இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டீ போடும்போது வடிகட்டக்கூடிய அந்த மீதி இருக்கக்கூடிய டீ தூளை நம்ம கீழே தான் தூக்கி போடுவோம். அந்த மாதிரி தூக்கி போடக்கூடிய அந்த டீ தூளை அந்த கடாயில் போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா எப்போதும் போல் நம்ம கழுவக்கூடிய டிஷ்வாஷர் இல்லைன்னா சோப்பு போட்டு கழுவுனிங்கனாலே நல்லா அழகாக சுத்தமாக விட்டு போயிடும். இப்போ பாருங்கள், நான் டீ தூளை மட்டும் போட்டு முதல்ல தேய்ச்சி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம டீ தூளை போட்டு தேய்க்கும் போது அதில் இருக்கக்கூடிய அந்த பிசுபிசுப்பு, எண்ணெய் பிசுபிசுப்பு எல்லாமே சுத்தமாக போயிடும். நீங்கள் வெறும் இந்த டீ தூளை போட்டு கழுவிட்டு எடுத்து வச்சிங்கனாலே உங்களுக்கு டிஷ்வாஷ் லிக்விட் போட்ட மாதிரியே இருக்கும். இப்போ இதை நான் கழுவிட்டு காமிக்கிறேன், நீங்களே பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. இதுக்காக நம்ம சோப் போட்டு ரெண்டு வாட்டி கழுவ வேண்டாம், ஒரே வாட்டியிலே நம்மளுக்கு ஈஸியாக போயிடும். இந்த டிப்ஸ் எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதனால் நம்மளுக்கு லிக்விடு ரெண்டு வாட்டி யூஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. பாருங்கள், ஆயில் பிசுக்கு இல்லாமல் இருக்குது. அந்த எண்ணெயோட பிசுக்கு எந்த அளவுக்கு இருக்குதுன்றது மட்டும் அந்த தண்ணியில் தெரியுது பாருங்கள். இப்போ நம்ம டிஷ்வாஷ் லிக்விட் போட்டு தேய்ச்சோம்னா ஈஸியாக போயிடும். இதில் நமக்கு கவுச்சி ஸ்மெல் எதுவுமே வராது. இதை மாதிரி செய்கிறதுனால, அந்த டீ தூள் போடுறதுனால
எந்தவித கவுச்சி ஸ்மெல்லும் இருக்காது.
இப்போ நம்ம சாதாரணமாக டிஷ்வாஷ் லிக்விட் போட்டு கழுவிட்டோம்னா அதில் வாசனையும் இருக்காது, எண்ணெய் பிசு பிசுக்கும் இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும் இது. நம்ம அப்படியே டைரெக்டாக லிக்விட் போட்டு கழுவுறதுனால அதில் ஒரு விதமான கொழகொழப்பு தன்மையும் இருக்கும். அதனால் அதை அதிக நேரம் கழுவ வேண்டியதாக இருக்கும். அதனால் தண்ணியும் நிறைய செலவாகும். இது போல் நம்ம செய்யறதுனால தண்ணியும் கம்மியாகும், வேலையும் சீக்கிரம் முடியும். வாங்க நெக்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் குழந்தைங்களுக்காக நூடுல்ஸு, ஃப்ரைட் ரைஸ் இதெல்லாம் செய்கிறதுக்காக கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு இந்த டொமேட்டோ சாஸ் வாங்கி வச்சுருப்போம். அந்த மாதிரி வாங்கி வச்சுருக்கக்கூடிய டொமேட்டோ சாஸ் சில நாட்களில் வீணாக போயிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சால் அதை வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இந்த மாதிரி ஒரு சூப்பரான க்ளீனிங் டிப்ஸுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய காஃபி தூள் அது மேலே தூவி விட்டுக்கோங்க. இது ரெண்டும் சேர்ந்து நம்மளுடைய கேஸ் ஸ்டவ்வை சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுத்துரும். இதுக்கு நீங்கள் அதிக அளவு தண்ணி செலவு பண்ண வேண்டியதும் கிடையாது,
ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்க வேண்டியதும் இல்லை. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன், இந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வாங்கியிருந்தேன்னு சொல்லிட்டு. அதில் சொல்லியிருந்த மாதிரியே கண்ணாடி ஐட்டம், செராமிக் ஐட்டம்ஸ்லாம் தேய்க்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு இந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பரு. சாமான் தேய்க்க தான் இந்த ஸ்க்ரப்பர் வந்து அந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லை. ஆனால் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தேய்க்கிறதுக்கு, கவுண்டர் டாப்பு க்ளீன் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து ஈஸியாகவே இருந்துச்சு இந்த ஸ்க்ரப்பரு.
எந்த மாதிரி கேஸ் ஸ்டவ்வாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி நம்ம செய்யும்போது ஈஸியாக
க்ளீன் பண்ண முடிஞ்சுது இந்த ஸ்க்ரப்பரை வச்சு. இதில் நான் ரொம்ப அழுத்தம் கொடுக்காம இந்த ஸ்க்ரப்பரை வச்சு தேய்க்கும் போதே அதில் ஒட்டிகிட்டு இருந்த வடிகஞ்சியோட திப்பியும் பால், மாவு இது எல்லாமே வந்து உடனே விட்டு போச்சு. எண்ணெய் பிசுக்கு எல்லாமே அழகாக விட்டு போச்சு. இந்த மாதிரி நம்ம கண்ணாடி பொருட்களை க்ளீன் பண்ணுறதுக்கும் இந்த ஸ்க்ரப்பர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இதுக்கு வந்து அதிக அளவு தண்ணியும் செலவாகலை. இதை ஒரு வாட்டி கழுவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அதால் தொடச்சி எடுக்கும்போதே அதில் இருந்த அழுக்கு எல்லாமே போயிடுச்சு. இதுக்கு நீங்கள் டிஷ்வாஷ் லிக்விட்லாம் எதுவுமே போட வேணாம். கவுண்டர் டாப் எல்லாத்தையுமே கூட இந்த ஸ்க்ரப்பரை வச்சு தேய்க்கும் போது ஈஸியாகவே போயிடுச்சு. இதுக்கு அதிக அளவு தண்ணி செலவு ஆகலை எனக்கு. அழகாக தொடச்சி எடுத்துக்கிட்டோம்னா போதும். இந்த மாதிரி நல்லா எல்லா இடத்துலையும் தேய்ச்சி கொடுத்துட்ட பிறகு ஒரு ட்ரை கிளாத் வச்சு தேய்ச்சிக்கிட்டால் போதும். இப்போ பாருங்கள், இந்த இதுவை வச்சு நான் எல்லாத்தையுமே தேய்ச்சிக்கிட்டேன். இந்த தக்காளி சாஸு கூட இந்த காஃபி தூளை சேர்த்ததுனால நல்ல ஒரு ஸ்க்ரப்பராகவும் யூஸ் ஆச்சு. அந்த தக்காளி சாஸில் இருக்கக்கூடிய புளிப்பு தன்மையால் அதில் கேஸ் ஸ்டவ் மேலே இருந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாமே போயிடுச்சு. இப்போ இதை கழுவிட்டு, இந்த ஸ்க்ரப்பரை கழுவிட்டு திரும்பவும் அதை நல்லா தொடச்சி எடுத்தோம்னாலே போதும். அழகாக அதில் இருக்க பிசுக்கு எல்லாமே நல்லா விட்டு போச்சு.
பாருங்கள், இதை கழுவிட்டு எடுத்துக்கிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். கவுண்டர் டாப் மேலே கூட நம்ம இதை வச்சு நம்ம நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். இதனால் நிறைய அளவு தண்ணி செலவாகாது. இந்த கேஸ் ஸ்டவ் மேலே இருக்கக்கூடிய பர்னரில் தண்ணி படாமல் இருக்கும். தண்ணி பட்டுச்சுன்னா அடிக்கடி அந்த பர்னர் வந்து வீணாக போயிடும். நம்மளுக்கு அடுத்து கேஸை மாற்ற வேண்டியதாக இருக்கும். ஏன்னா இப்போல்லாம் வந்து கேஸ் ஸ்டவ்வை ரிப்பேருக்குன்னு கொடுத்தோம்னா இதை மாற்றிடுங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு தான் சொல்கிறாங்களே கண்டி அதுக்கான பார்ட் எதுவுமே மாற்றி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ அதனால் நம்மளுக்கு இந்த மாதிரி தண்ணி அதிக அளவு செலவு பண்ணாமல் ஈஸியாக க்ளீன் பண்ணுறது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. இப்போ ஒரு ட்ரை கிளாத் வச்சு அழகாக தொடச்சி எடுத்துட்டோம்னா அது மேலே இருக்கக்கூடிய மிச்சம் மீதி இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே அழகாக போயிடும். நம்ம ஒரு காட்டன் கிளாத்து இல்லைன்னா பனியன் கிளாத்து மாதிரி வச்சு கூட மேலே தொடச்சி எடுத்துட்டோம்னா ஈஸியாக க்ளீன் ஆகிடும். கவுண்டர் டாப் எல்லாமே நம்ம இந்த காஃபி தூள் சாஸுன்றதுனால அது மேலே இருக்கக்கூடிய பிசுக்கு எல்லாமே போயிடும். அதுவும் முக்கியமாக இந்த சுவிட்ச் ஆன் பண்ணுற இடம் இருக்கு இல்லைங்களா கேஸ் ஸ்டவ்வில், அந்த இடத்துல எண்ணெய் பிசுக்கு அதிகமாக இருக்கும். அதுக்கு நம்ம நம்ம யூஸ் பண்ணாத ஒரு ப்ரெஷ் எடுத்துக்கிட்டு அந்த இடத்துல நல்லா தேய்ச்சி கொடுத்தீங்கனாலே அங்கே ஒட்டிகிட்டு இருக்கக்கூடிய எண்ணெய் பிசுக்கு எல்லாமே போயிடும். ஏதாவது ஃபுட் பார்ட்டிகல்ஸ் ஏதாவது ஒட்டிகிட்டு இருந்தாலும் அதுவும் போ வந்துடும். அதனால நம்மளுக்கு அந்த ஆன் ஆஃப் பண்ணக்கூடிய பட்டனு நல்லாவே செயல்படும்.
இடுக்கில் இருந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாத்தையுமே இந்த ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சி எடுத்துட்டேன்.
ஒரு காஞ்ச துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். கேஸ் ஸ்டவ் நல்லா பளிச்சுன்னு இருக்குது இப்போ தான். இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இனிமேல் ஃபுட்டுலாம் ஆர்டர் பண்ணோம்னா அது கூட வரக்கூடிய சாஸ் பேக்கெட்டை வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இந்த மாதிரி யூஸுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எண்ணெய் பிசுக்கும் இல்லை, அதே சமயம் கேஸ் ஸ்டவ்வும் பளிச்சுன்னு இருக்குது. நம்மளுக்கு தண்ணி செலவும் அதிக அளவு ஆகலை. பாருங்கள், சுத்தம் பண்ணிட்ட பிறகு கேஸ் ஸ்டவ் எப்படி இருக்குதுன்ட்டு கவுண்டர் டாப் எல்லாமே சூப்பராக தண்ணியே படாமல் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த ஸ்மெல்லுக்கு அந்த இடத்துல எந்த ஒரு பூச்சியும் வராது. அதே மாதிரி கேஸ் ஸ்டவ் கீழெல்லாமும் அழகாக தொடச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம சமைக்கும்போது முக்கியமாக பால் காய்ச்சும் போதோ இல்லைன்னா சாதம் வடிக்கும் போதோ அதுலேருந்து தண்ணி வடிஞ்சு கீழே விழும். அந்த மாதிரி தண்ணி வடிஞ்சு அது கீழே விழுந்தாலும் கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணுற மாதிரி ஆகிடும். அதுக்கு நம்ம கேஸ் ஸ்டவ்வுக்கு அடியில் அந்த பர்னர் இருக்கிற இடத்துக்கு அடியில் இந்த மாதிரி தட்டுக்களை வச்சிட்டோம்னா அதுலேருந்து வழிஞ்சி விழக்கூடிய பால் பாலாகட்டும் இல்லை வடிகஞ்சி தண்ணி ஆகட்டும் அது எல்லாமே இந்த தட்டில் கலெக்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்து ஊற்றிட்டு கழுவி திருப்பியும் அந்த இடத்துல யூஸ் பண்ணிக்கலாம். இதனால் நம்மளுக்கு கவுண்டர் டாப்பு சீக்கிரத்தில் டஸ்ட் ஆகாது, நம்மளுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கும் வசதியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நாங்கள் இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்கக்கூடிய இந்த Thread work, silk thread work பேங்கிள்ஸும் இந்த சாரீ பின்ஸும் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சாரீ ட்ரெஸ் கலர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி பேங்கிள்ஸை கஸ்டமைஸ் பண்ணி தரோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னா நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.